ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், முக்கியமாக இப்போ நடக்கக்கூடிய ஷியாமள நவராத்திரி. இந்த தை அமாவாசைக்கு மறுநாள் வந்து நமக்கு இந்த ஷியாமள நவராத்திரி ஆரம்பம். வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு நவராத்திரி உண்டு. ஷியாமள நவராத்திரி இது வந்து ராஜ மாதங்கின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாளினுடைய ஒரு அவதாரத்தை முக்கியமாக நம்ம வணங்கக்கூடிய ஒரு நவராத்திரி. அடுத்தது வந்து ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி ஆடி மாதத்தில் வர்றது. அது வாராகி தேவிக்கான ஒரு வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி. சாரத நவராத்திரி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை வழிபாடு செய்கிறது. வசந்த நவராத்திரின்னு சொல்கிறது வந்து லலிதா பரமேஸ்வரியை வணங்குறது. ஸோ இப்படி நாலு நவராத்திரிக்கும் நாலு முக்கிய தேவிகளை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். இது என்ன, இந்த நவராத்திரியினுடைய முக்கிய கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருவம் வந்து மாறக்கூடியது. இப்போ நீங்கள் இந்த தை மாதம் முடிஞ்சு மாசி வரும்பொழுது குளிர்காலம் முடிஞ்சு நமக்கு வெயில் காலம் ஆரம்பமாகுது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆனி மாதத்தோடு அந்த ஆடி மாதம் பார்த்தா காற்று காலம் ஆரம்பிக்கும். அப்புறம் ஐப்பசியில் நமக்கு அந்த நவராத்திரி வரச்சே மழை காலம் வந்துடும். அப்புறம் வசந்த நவராத்திரி வரச்சே நமக்கு வந்து ஸ்ப்ரிங் டைம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இப்படி பருவங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் தேவியை நம்ம எப்படி வணங்குறோம் அப்படிங்கிறத முக்கியமாக இந்த நவராத்திரியில். ஸோ இந்த ஷாமள நவராத்திரியில் நம்ம கொலு பொம்மையை வச்சோ இல்லை நம்ம வந்து மற்றவங்களை கூப்பிட்டு வழிபாடு செய்யறதோ கிடையாது. இதை குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. மெயினாக இது இங்கே நம்மளுடைய வ சவுத்துலையை விட வடநாட்டில் தான் இந்த நவராத்திரி வந்து கோவில்களில் முக்கியமாக ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த குப்த நவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த ஷாமள நவராத்திரிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய யாராவது ஒரு குருட்டிருந்து நம்ம முக்கியமாக ஒரு உபதேசம் வாங்கின்னு இருப்போம். ஒரு முக்கியமாக ஏதாவது ஒரு மந்திர ஜபம் அந்த மாதிரி இல்லையா? ஸோ அந்த மந்திர ஜபங்கள் நமக்கு இந்த முக்கியமாக இந்த ஒம்பது நாட்களும் நம்ம வந்து ஜபிக்கிறது தான். இந்த ஷாமள நவராத்திரியில் ஐந்தாவது நாள் வந்து ரொம்ப விசேஷம். அதை பஞ்சமி திதின்னு சொல்லுவோம், வசந்த பஞ்சமின்னு சொல்கிறது. அன்றைய நாள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரஸ்வதி தேவி தோன்றிய தினம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை ஐந்தாவது நாள். அப்போ நிறைய நம்ம வந்து இப்போ விஜயதசமிக்கு சரஸ்வதி பூஜை பண்ணுறோம், குழந்தைய போய் ஸ்கூல்ல எல்லாம் சேர்க்குறோம், வித்யாரம்பம்லாம் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவி உருவான அந்த நாளில் குழந்தைங்களுக்கு வித்யாரம்பம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணலான்னா, இந்த வசந்த பஞ்சமி ஐந்தாவது நாள் வருது இல்லையா, சரஸ்வதி தேவிக்கு உங்கள் பசங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோவிலில் போய் விளக்கேற்றலாம். சரஸ்வதி கோவில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யலாம். ஸோ நமக்கு என்ன எங்கேயுமே நம்ம போக முடியாதுன்னா வீட்லேயே நீங்கள் சரஸ்வதியை பூஜை பண்ணலாம். நமக்கு தான் தெரியும் இல்லையா, சரஸ்வதி ஸ்லோகம் எல்லாம் இருக்குது. பண்ணிவிட்டு ஒரு பதினோரு குழந்தைங்களுக்கு நோட் புக்கு, பேனா, பென்சில், குழந்தைங்களுக்கு உண்டான அந்த ஸ்கூல் ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு பதினோரு குழந்தைங்க, பதினொன்றுங்கிறது எப்போவுமே லாபம். ஸோ ஒரு பதினோரு குழந்தைங்களுக்கு நம்ம அந்த மாதிரி தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த வச இந்த நவராத்திரியிலே இந்த ஐந்தாவது நாள் தான் ரொம்ப முக்கியம், இந்த பஞ்சமின்னு. ஸோ இந்த வருஷம் அது என்றைக்கு வருதுன்னா ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த்து, நம்ம வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி தான் இந்த வருஷம் அந்த பஞ்சமி திதி வருது. நம்ம ஏதாவது சுமங்கலிகளுக்கு நம்ம தாம்பூலம் கொடுத்து வீட்லேயும் ஏதாவது ஒரு பாயசம் பண்ணி சுவாமிக்கு த சரஸ்வதி தேவிக்கு நம்ம பூஜை பண்ணுறது அந்த நாளில் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஷியாமள நவராத்திரின்னு சொல்லக்கூடியது இந்த ராஜ மாதங்கின்னு, இந்த வாராகி அம்மன் கூட தான் இந்த ராஜ மாதங்கி எப்போவுமே இருப்பாள். ஒரு அதாவது இவ வந்து ஒரு சோல்ஜர். ஷா எப்படி வந்து வாராகி வந்து ஒரு முக்கியமான ஒரு தெய்வமோ, இந்த ராஜ மாதங்கி வந்து வாராகி கூடவே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஸோ இந்த ராஜ மாதங்கிக்கு இப்போ நம்ம பூஜை பண்ணும்பொழுது ஆஷாட நவராத்திரிக்கு வாராகிக்கு வந்து முக்கியமாக பூஜை பண்ணுவாங்க. அதனால் இந்த தெய்வங்களுக்கெல்லாம் எதற்காக இந்த வழிபாடுகள், பூஜைகள் இதெல்லாம் நம்ம செய்கிறோன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது எனக்கு பண்ண தெரியாது, எனக்கு பூஜையே பண்ண தெரியாது அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த ஒன்பது நாட்களும் இந்த அமாவாசைக்கு மறுநாள் வரக்கூடிய இந்த பிரதமை திதியிலிருந்து ஒன்பது நாட்கள் நம்ம வந்து தேவியை உபாசனை பண்ணுறது தான். ஸோ லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், ல லலிதா திரிசதி சொல்லலாம், அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த ஷியாமள நவராத்திரியில் நம்ம வந்து ராஜ மாதங்கியை, அவள் வந்து வீணையோட தான் இருப்பாள் ராஜ மாதங்கிங்கிறவ. ஸோ இந்த ராஜ மாதங்கி தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எப்பொழுதும் அதுவும் பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இந்த தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். பஞ்சமி திதியில் நம்ம சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவில் வந்து நம்ம ஷியாமள நவராத்திரியான இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நவராத்திரி விசேஷம் என்னன்னு பார்த்தோம், யாரை வணங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இது நீங்கள் மட்டும் பண்ணால் பத்தாது, உங்கள் குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்க தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏதோ சும்மா Bharathi Sridhar சொன்னாங்க வீடியோ பார்த்தோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இந்த கதையெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து நம்மளுடைய கல்ச்சர் என்ன, ட்ரெடிஷன் என்ன அப்படிங்கிறதே தெரியல. So let them also know. And ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் வந்து பேசுகிறது I feel so happy. And அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.